பிரச்சனை எனக்கு என்ன பிரச்சனை நான் நல்லா தான் இருக்கேன் எனக்கு பிடிக்கல கோட்டத்துக்கு வர பிடிக்கல நீங்க போங்க டேய் நம்ம நம்ம தொகுதியில போடுறாங்க நம்ம ஆளுங்க எல்லாரையும் கூட்டணும் சொல்லிக்கிறாங்க நீ இப்படி சொல்ற வரலண்ணா எனக்கு விருப்பம் இல்லைண்ணா வர்ற என்ன என்ன கஷ்டம் உனக்கு சொல்லு என்ன கஷ்டம் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இப்ப தீர்த்து வச்சிருக்கீங்களா இப்ப இல்ல சொன்னா தானடா தெரியும் என்னன்னு எனக்கு வர புடிக்கல எனக்கு நடக்கிறது எதுவும் பிடிக்கல வரவும் பிடிக்கல அவ்வளவுதான் ஏ என்ன போன கூடுத்து வரும்போது கூட நல்லா கவனிச்சு அமைச்சாங்க என்ன உனக்கு கவனிக்கிறது எல்லாம் கவனிக்கிறாங்க எனக்கு எது நடக்கிறது ஒன்னும் ஏன்னா சும்மா பத்துன்னு கிடக்குறதுக்கு வந்த ஒரு பத்து ரூபாய் கிடைக்கல உனக்கு எல்லா டைம் காசுக்கே வருவாங்களாண்ணா யாரா நீ வர என்ன தான் சொல்ல சொன்னா நான் தெரியும் சொல்றேன்டா என்ன பிரச்சனைன்னு

என்ன சொல்றது நானு உனக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல எனக்கு சும்மா தெரியாத மாதிரி எல்லாம் இது பண்ணாத இப்போ இவங்க மேல ஒரு சின்ன பெரிய அடிச்சுங்கிறதுக்கு நாம பலி கிடக்கு ஏடா என்னடா அவங்க குடும்ப பிரச்சனைடா அது குடும்ப பிரச்சனை எல்லாம் நீ குடும்ப பிரச்சனைன்னா அவங்க குடும்பத்தோட இருக்கணுமா இல்ல நம்மளே தான் அது பாதிக்குது ஆமாண்டா எங்களுக்கு என்ன வரதா இருக்குது என்ன பண்றது அவரு ஒரு கட்சியில உழைச்சவங்களுக்கு ஒரு முக்கிய உத்துவம் கொடுத்து போஸ்டிங் போட்டாரு இவரு வந்துட்டு போட்டாரு போட்டாரு இப்ப இப்போ இப்ப கட்சியில உண்மையா உலைச்சா எவன் வந்து இப்ப கட்சியில இருக்கிறான் எல்லாரும் போய்க்கி வெளிய போட்டாங்களா இல்லையா ஆமாண்டா அது எல்லாரும் எல்லா எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கத்தான் செய்து இந்த போன போன ஏதாவது ரிப்போர்ட்லாம் பேட்டி எடுக்கும் போது கூட இவரு நம்ம அண்ணன அசிங்கம் படுத்துட்டாரு அவர் சின்னவரு ம் என்ன இதெல்லாம் பார்க்கும் எங்களே கஷ்டமா தான் இருக்குது ஆனா எல்லாத்தையும் தாண்டி நம்மளுக்கு ஜாதி முக்கியம் இல்லடா நம்ம ஆளுங்களை பாத்துக்காக நம்ம தானே பார்க்கணும் அதுக்காக தானே எல்லாமே யோசிக்க வேண்டியதா இருக்குது யோசிணா யோசிணா நல்லா யோசி ஜாதினி யோசி கூட்டணி யோசி கட்சினி யோசி நீ இப்போ நான் கூட்டத்துக்கு வரல ஏண்டா நம்ம பசங்க எல்லாம் ஒன்னா இருந்தா தான்டா இதெல்லாம் நடக்கும் பசங்களே நம்ம நீங்களே இந்த மாதிரி சின்ன பசங்க படிச்ச பசங்க நீங்களே இந்த மாதிரி வர மாட்டோம் வர மாட்டோம் சூழ்ந்து போனீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்றது நம்ம ஆளுங்க முக்கியம்டா நம்மளுக்கு நம்ம ஆளுங்க முக்கியம்னா நம்ம அளவுக்கு பண்ணனும் முதல்ல இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லிருந்தாங்க நீயே சொல்ல நாலு நாளைக்கு முன்னாடி அதிமுக கூட ஆமா ஆமா ஏரிய இழக்குற அதிக ஏரியா ஏரிய அதிமுக காரங்கிட்ட எல்லாம் நான் போய் பேசினு உட்காந்து சரி இந்த புள்ளி கூட எப்படி இருந்தாலும் சேர்ந்து வேலை பாக்கணும் ஆஹ் அவன் கூட சேர்ந்து நான் பேசினக்குறேன் இப்போ

திமுக கூட கூட்டணி சொன்னாரே இல்லையா ஆமா அப்பயாவது போய் இன்னைக்கு இவங்க முந்திக்கிறாங்க வீசிக்கா இன்னைக்கு அவன் எங்க இருக்கான் நாம எங்க இருக்கிறோம்னு தெரியுதா உங்களுக்கு ஆமா கொஞ்சம் நம்ம கொஞ்சம் முன்னாடி முடிவு தந்துருக்கணும் இவங்க இவங்க எங்கடா குடும்ப சாண்டில தானே கவனம் செலுத்துறானுங்க நம்ம எங்க கட்சிக்காரங்க யார என்ன நம்ம என்ன பண்றோம் எது பண்ண என்ன போறோம்ட்டு அவங்க யோசிக்க மாட்டாங்க அது ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது இருந்தாலும் நம்ம ஆளுங்களை நம்ம ஆளுங்கன்றா நம்ம ஜாதின்னு ஒண்ணு இருக்குதுல்லடா அதையும் நம்ம விட்டு கொடுக்க முடியாது ஏன்னா நீ வேற சும்மா இருந்தா அவன் காசு தரான் எங்க போவான் அவன் அதிகமா காசு தரான் அவன் கூட தான் போய் நிக்கிறாங்களே தவிர நமக்கெல்லாம் எல்லாம் ஒன்னும் பண்ற மாதிரி இல்லை ஏன் இவங்க இவங்க சண் இல்லைன்னா இப்போ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க சின்ன பெரிய சண்டை போடுறாங்க அப்படின்னாலுமே ஏதாச்சும் ஒண்ணு உருப்படியா சொல்லலாம் இல்ல இந்த கட்சிதான்ப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம அவங்கிட்ட நிக்கலான்னு வையே இவங்க ரெண்டு பேரும் சண்டை போறதுன்னா ஆளுக்கு ஒவ்வொரு கட்சி அப்படின்னு சொல்லிட்டுதான் பா இவர் வந்து பெரிய அதிமுகன்னு சொல்றாரு இவர் வந்து பாஜகன்னு சொல்றாரு அது எது பக்கம் பயணிக்குவான் ஆமா என்ன பண்றது நம்ம எல்லாம் அவங்க அவங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே தான் பாதிக்கப்படுறோம் தான் கஷ்டமா இருக்குது ஏரியா ஊ ஊருல போய் நம்ம எவங்கிட்ட போய் ஓட்டு கேட்கறது எப்படி வேலை பார்க்குறது அவங்க மூஞ்சில முடியுது நம்மளுக்கே கஷ்டமா தான் இருக்குது நீ வா காரன் கூட்டனே கூட்டான் திருச்சில ஆமா நமக்கு சேருமா அப்படியே நம்மளுக்கு சேர்ந்துச்சா ஒரு காலத்துல சேர்ந்து அந்த மெட்ராஸ்ல ஒரு வாட்டி கூட்டம் போட்டாங்களா வண்டலூர்ல என்ன கூட்டம் வந்துச்சு தெரியுமா சரி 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 சரிட்டோம் கடைசியா வந்து கடைசியா மத்தவன் வந்து நம்ம கிட்ட வந்து கூட்டு எவ்வளவு நாள் ஆகுது எப்படி எப்படின்னா நாம் இந்த இவன் பாமகாரன் தான் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்த கட்சிக்காரன் நினைச்சு எவ்வளவு வருஷம் ஆகுதுன்னு எவ்ளோ நாள் ஆகுது எல்லார்கிட்டயும் போய் கையை கட்டி நிக்க வேண்டிய நிலைமை தான் நமக்கு இப்ப ஆமா ஆமா புரியுது எல்லாம் இங்க பாருங்க நான் ஒன்னு சொல்றேன் காடு வெட்டியார் இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்துச்சு கட்சி சரியா இல்ல இல்ல கட்சிக்கு உயிரை குத்து அவனையே உயிர் எடுத்து போட்டீங்க இப்போ வந்து நீங்க நம்ம பிள்ளைங்களுக்கு பண்றாங்க நமக்காக பண்றாங்க இன்னும் நம்பி உட்காந்து இருங்க நீங்க காடு வெட்டி குரு இருந்தாரு அவரு இருந்த வரைக்கும் நம்ம சங்கம் எப்படி வேலை பார்த்துச்சு நமக்கு என்னென்ன பண்ணாரு எல்லாம் நமக்கு தெரியாம இல்லடா உன்னை விட நான் அரசியல் எவ்வளோ பார்த்துருக்கிறேன் நீ எல்லாம் சின்ன பையன் இப்போ தான் வந்துருக்குது எவ்ளோ பாத்து பார்த்துருக்கீங்களே சரி சரி இவ்வளோ நாள் இருந்தீங்க உங்களுக்கு என்ன பண்ணாக்கா நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்க தானே ஓடி வந்து நிற்கிறாங்க அது தானே நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது பிரச்சனையே அவங்க அதை யோசிக்க மாட்டேங்க நீங்கள் வேறு

எனக்கு வந்து நான் கூட்டத்துக்கு வரல எனக்கு என்ன இல்ல நீ என்ன முடிவெடுத்தாலும் ஏன்னா என்ன முடிவெடுத்தாலும்